ரஷ்யா யுக்ரைன் போர் நடந்துகிட்டு இருக்கிற தருணத்தில் நம்ம எஸ்யூ ஃபிஃப்டி செவன் போர் விமானத்தை வாங்க முடியாது அப்படின்னு இந்தியாவில் இருக்கிற சில முக்கிய அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இதற்கு காரணம் ரஷ்யாவால் நமக்கு சரியான நேரத்தில் போர் விமானங்களை தர முடியாது அப்படின்றது கிடையாது. ஏன்னா ரஷ்யர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட யூனிட்ஸுக்கு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரோட இந்தியாவில் எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய சுக்காயை மேனுஃபேக்சர் பண்ணுற நாசிக் ஃபெசிலிட்டியில் வச்சு இதை நீங்கள் உருவாக்கலாம்னு சொல்கிறப்ப ஸ்பேர் பார்ட்ஸுக்கோ இல்லை இந்த விமானங்களோட டெலிவரியிலேயோ பிரச்சனை வரும் அப்படின்றது இந்த இடத்துல தவிர்க்கப்படுது. ஆனால் ஏன் இந்த போர் முடிகிற வரைக்கும் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்க முடியாது அப்படின்னு இந்தியா சொல்கிறாங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி இருக்கிறது அமெரிக்கா. ஸோ இன்னைக்கான காணொலியில் ஈவந்தோ இந்தியாவோட ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த்துன்றது நாற்பத்தி ரெண்டுல இருந்து முப்பதாக இருந்தாலும் நமக்கு இம்மீடியட்டாக ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள்ல இருந்து நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் வரைக்கும் தேவைப்படுறதா இருந்தாலும் நம்மளால் வாங்க முடியாது. அதுவும் குறிப்பாக ரஷ்யன்ஸோட எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்க முடியாது அப்படின்றதுக்கான காரணத்தை தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், அமெரிக்கன்ஸ் ரஷ்யா கிட்ட இருந்து எந்த ஒரு ஆயுதத்தை நம்ம வாங்கினாலும் அந்த ஆயுதத்தை நம்ம வாங்கி தப்பு பண்ணிட்டோன்றதை நமக்கு உணர்த்துறதுக்காண்டி ஒரு சட்டத்தை ஒன்று போடுவாங்க. அதுதான் கேட்ஸா. இந்த கேட்சாவின் மூலமாக அமெரிக்கா நேட்டோ மெம்பரான துருக்கி மேலேயே ஒரு ஆக்ஷனில் இறங்கி இப்போ வரைக்கும் துருக்கிக்கு அதோட சொந்த ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமுக்கு என்ஜின் கிடைக்க விடாமல் பண்ணியிருக்காங்க. கூடுதலாக ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட் ஏர்கிராஃப்ட்டும் துருக்கிக்குள்ளே போக விடாமல் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பிரச்சனையாக அமெரிக்கன்ஸால் கொடுக்க முடியும் அப்படின்ற சூழ்நிலை நிலவரப்ப இந்தியாவாகிய நம்ம கேட்சாலேருந்து எப்படி தப்பிச்சோம் அப்படின்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் அந்த டைம் ரஷ்யா எந்த ஒரு போர்லையும் ஈடுபடலை அப்படின்ற காரணத்தினால் மற்றும் ரஷ்யா மேலே அஃபீஷியலாக அமெரிக்க அரசாங்கம் எந்த ஒரு சாங்ஷன்ஸ்லையும் ஈடுபடாத காரணத்தினாலையும் நம்ம கேட்சாலேருந்து தப்பிச்சிட்டோம். ஆனால் இன்னைக்கு நிலைமை அதுவான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. போரின் காரணமாக நம்ம ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து ஆயில் அண்ட் கேஸை வாங்குறதுக்கே அமெரிக்கன்ஸ் வந்து அவ்வளோ தூரம் கோவப்படுறாங்க. நான் இந்தியாவுக்கு எதிராக பொருளாதாரம் பண்ணணும், டேரிஃப் போடணும் அப்படின்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நம்ம ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வாங்கி டைரக்டாக ரஷ்யன் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கு பணத்தை கொடுத்தோம் அப்படின்னா அதை சாதாரணமாக அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. கடுமையான பொருளாதார தடைன்றது இந்தியா மீது விழும். பொருளாதார தடை ஒன்றும் நமக்கு புதுசு கிடையாது. ஆனால் இந்த தடவை நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா Tejas Mark one, Tejas Mark two. இந்திய அரசாங்கம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டாங்க. என்ன நடந்தாலும் சரி, ஹோம் கிரவுண்ட் ஆசட்ஸ், உள்நாட்டில் உருவாக்குற ஆயுதங்களுக்கு எத்தகைய பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்க. ஸோ உள்நாட்டில் உருவாக்குற ஆயுதங்களான தேஜஸ் மார்க் ஒன், மார்க் டூவுக்கு எந்த என்ஜினை பொருத்த போகிறோம் அப்படின்னா அமெரிக்கன்ஸோட G F four zero four மற்றும் General Electric F four one four என்ஜினை தான் பொருத்த போகிறோம். இந்த இரண்டு என்ஜினும் இன்னைக்கு தேதிக்கு அமெரிக்கன்ஸ் நமக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாளைக்கு நம்ம ரஷ்யன்ஸோட ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு எஸ்யூ ஃபிஃப்டி செவனை லோக்கலாக மேனுஃபேக்சர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் இருநூறு சதவீதம் அமெரிக்கர்கள் இந்த ரெண்டு என்ஜினை இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த தனியார் நிறுவனங்களுக்கு ஒரு உத்தரவு ஒன்று கொடுப்பாங்க. அப்போது எஸ்யூ ஃபிஃப்டி செவனை நம்ம வாங்குறதன் மூலமாக இந்தியாவில் நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கிற தேஜஸ் மார்க் ஒன், தேஜஸ் மார்க் டூன்னு சொல்லி இரண்டு போர் விமானங்களும் அதோட ப்ரோக்ராமும் காலி. அண்ட் என்ஜினை வந்து மாற்றிடலாம், ரஷ்யன் என்ஜின்ஸ் இருக்குது, சைனீஸ் என்ஜின்ஸ் இருக்குது, மார்க்கெட்டில் என்ஜினுக்கா பஞ்சம் இல்லை, என்ஜினை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணலாமே அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதை பற்றி டிஆர்டிஓ மற்றும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிட்டில் இருக்கிற முக்கியமான விஞ்ஞானிகளின் கூற்றானது, அப்படியெல்லாம் என்ஜினை மாற்ற முடியாது. டிசைன் பண்ணதுக்கப்புறம் ஒரு என்ஜினை நம்ம பொருத்துறோம் அப்படின்னா அந்த என்ஜினை மட்டும்தான் பொருத்த முடியும். இன்னும் பல வருஷம் ஆகும் வேறு ஏதாவது என்ஜினை பொருத்தணும் அப்படின்னா, அதற்கு நம்ம ஃபுல்லாக கிரவுண்ட் அப்லேருந்து வேறு விமானத்தை உருவாக்கிடலாம் அப்படின்ற லெவலில் தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஜெனரல் எலக்ட்ரிக்கோட எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் என்ஜினை பொருத்தி தான் இந்த தேஜஸ் போர் விமானம் பறக்கணும். ஆர் நம்மளோட ஹோம் கிரவுண்ட் என்ஜின் ஒன்று இருக்குது காவேரி, இதை பொருத்தி தான் நம்மளோட தேஜஸ் விமானம் பறக்கணும்னு சொல்லி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதை தவிர வேறு எந்த என்ஜின்ஸை பொருத்தினாலும் இந்த ஏர்ஃப்ரேமால் அதை ஹேண்டில் பண்ண முடியாது. இந்த ஏர்ஃப்ரேமை ஹேண்டில் பண்ணுற மாதிரி மாற்றுறதுக்கு பதிலாக அவங்க புது விமானத்தையே உருவாக்கிடலாம். ஸோ அது இன்டர்ன் இன்னொரு பதினஞ்சு வருஷம் தூக்கிட்டு போயிடும் நம்மளோட டைமை. ஸோ அதனால் இந்திய அரசாங்கம் இப்போது ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாட்ரன்லேருந்து முப்பது ஸ்குவாட்ரன் ஆயிடுச்சு இந்திய விமானப்படை. இந்த இந்திய விமானப்படைக்கு உடனடியாக போர் விமானத்தை இயக்கணும்னா ரஷ்யன்ஸோட ஆஃபர் நல்லா இருக்குது. ஏன்னா நாசிக் ஃபெசிலிட்டியில் மேனுஃபேக்சர் பண்ணலான்றாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணலான்ற லெவலுக்கு சொல்கிறாங்க. ஆனால் ரஷ்யன்ஸோட ஒரு டைப்பை வச்சோம் இந்த வார் முடிகிறதுக்குள்ளே அப்படின்னா நமக்கு அமெரிக்கன் சாங்ஷன்ஸ் போடுவாங்க. அந்த சாங்ஷனால் தேஜஸ் விமானம் பழுத்துவிடும். ஸோ இந்த குழப்பம் தான் இப்போ நமக்கு நிலவிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நம்ம ரஷ்யர்கள் கிட்டையும் பேச்சுவார்த்தையின் மூலமாக கன்வே பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நேரடியாகவே ரஷ்யன்ஸ் கிட்ட போய் இப்போதைக்கு எங்களால் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் டீல எடுத்துக்க முடியாது, காரணம் அமெரிக்கன்ஸோட கேட்ஸாலா, நீங்கள் இந்த யுக்ரைன் வார சீக்கிரம் முடிங்க, நாலு வருஷம் ஆயிடுச்சு, இது நாலாவது வருஷம் போக போகுது, ஸோ கூடிய சீக்கிரம் இந்த யுக்ரைன் வாரம் முடிங்க, முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை இருக்காது, அண்ட் நாங்களும் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் போர் விமானத்தை எங்களோட விமானப்படையில் இண்டெக்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் இதுக்கு இருக்கிற ஒரே தீர்வு. மற்றும் இந்த தீர்வை எட்டும் அந்த ஒரு முயற்சின்றது முழுக்க முழுக்க உங்கள் கையில் தான் இருக்குது, எங்கள் கையில் இல்லை. நீங்கள் இன்னுமும் எத்தனை ஆஃபர்ஸ் தான் எங்களுக்கு கொடுத்தாலும், ஏன் ஃப்ரீயாகவே நாங்கள் விமானத்தை கொடுக்குறோன்னு சொன்னாலும் எங்களோட ஹோம் க்ரௌண்ட் ஆசெட்ஸுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்ற காரணத்தினால் இதை எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம தரப்புல இருந்து ரஷ்யன்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறதாகவும் செய்தி இருக்குது. இப்போ இந்த செய்தி வந்து உண்மையா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் டீலை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். அதாவது இந்திய விமானப்படையில் இருக்கிற முக்கிய அதிகாரிகள் ஆரம்பித்து அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகள் வரைக்கும் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை ஒரு கன்சிடரேஷனுக்குள்ளே தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு தேதிக்கு நமக்கு போர் விமானங்களோட தேவை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு தெரியும். நமக்கு சரியான ஒரு டீலுக்குள்ளே வராத தசால்ட் ஏவியேஷன் கூடயே நம்ம டீலை போட்டு நூற்றி இருபது ரஃபேல் போர் விமானங்களை வாங்குற முயற்சியில் இறங்கியிருக்கோன்றப்ப நமக்கு இவ்வளோ விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாங்க, டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க, உங்களோட ஓன் ஹோம் க்ரோன் ஏவுகணைகளையும் ரேடாரையும் இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவனில் இண்டெக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுக்குற ரஷ்ய போர் விமானத்தை இன்னைக்கு வரைக்கும் நம்ம வாங்குறோம்னு சொல்லி ஃபைனலைஸ் பண்ணாததுக்கான காரணம் இதுதான், அமெரிக்கன்ஸோட கேட்ஸா தான். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மற்றும் அமெரிக்கன்ஸோட இந்த பிடியிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம என்ஜின்ஸை உள்நாட்டில் உருவாக்கி ஆகணும். அதற்கு காவேரி அப்படின்ற இந்த ஒரு என்ஜின் ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ அரசாங்கம் இதை புரிஞ்சுக்கிட்டு காவேரிக்கான ஃபண்டிங் அடிஷ்னலாக அலோகேட் பண்ணி இந்த என்ஜின் ப்ரோக்ராமை மறுபடியும் சவுப்பட்டியிலேருந்து தோண்டி எடுத்துகிட்டு வந்து சிபிஆர் கொடுக்கணும் அப்படின்றது தான் இன்னைக்கு தேதிக்கு எல்லாரோட ஆதங்கமாகவும் இருக்குது. அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.